ஸ்ரீ ஷீரடி சாய்பாபாவின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும். உங்கள் நாள் இனிமையாக அமையட்டும். ஒவ்வொரு பெரிய கதைக்கும் ஒரு ஆரம்பம் இருக்கும் இல்லையா? அதுபோல்தான் சாய் சச்சரித்தம். ஷீரடி சாய்பாபாவின் வாழ்க்கையும் அவர் சொல்லிய நல்ல உபதேசங்களும் இங்கிருந்தே ஆரம்பிக்குது. பல வருடங்களுக்கு முன் மகாராஷ்டிராவில் இருக்கும் ஷீரடி என்ன ஒரு சின்ன கிராமத்தில் சாய்பாபா சாதாரணமாக இருந்தார். ஆனா அவர் வாழ்க்கை சாதாரணமானது இல்லை. அது நமக்கு நம்பிக்கை, பக்தி, பொறுமை எல்லாம் கற்றுத்தரக்கூடிய ஆன்மீக பாதை. இந்த புத்தகம் எழுதிய ஹேமாட்பந்த் முதலில் பாபாவை வணங்கி ஆரம்பிக்கிறார். அவர் சொல்கிறார், சாய்பாபா என்றால் சகுண பிரம்மமே, பரம்பொருளை மனித உறவில் வந்து மாதிரி தோன்றுகிறது. அவர் சாயை எவ்வாறு ஒப்பிடுகிறார்? சோர்ந்து போனவங்களுக்கு ஓய்வு தரும் பெரிய மர நிழலாக, கருணையாலேயே நிறைந்த கடலை போல, அன்போடு காக்கும் தாயாக. இந்த புத்தகம் எழுதப்பட்டது எப்படி தெரியுமா? ஹேமாட்பந்த் தானே எழுதல, பாபா தானே உள்ளுக்குள் தூண்டினார் போல இருந்தது அவருக்கு. என் கதைகளை எழுது, நம்பிக்கையோடு கேட்பவர்களுக்கு என் ஆசீர்வாதம் கிடைக்கும், என் வார்த்தைகள் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். அப்படிதான் இந்த எழுத்து ஆரம்பிச்சது. ஆனால் களம் நகர்த்தினது பாபாவின் சக்திதான். இது போல்தான் எனக்குள்ளேயும் ஏதோ ஒரு சக்தி தூண்டியது. என் கலாச்சாரத்துடன் ஒற்றிய நம்பிக்கைகள் நிறைந்த கதைகளை எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்ற எண்ணமே இந்த முயற்சி. இனி வரும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நானே Beyond the Epic சேனலில் பாபாவின் அதிசய கதைகளை சொல்ல போறேன். நீங்களும் எங்களோட சேர்ந்து.